Epilepsy is curable, வலிப்பு நோயும் குணப்படுத்தக்கூடியது என்ற நோக்கத்திற்காக புதுயுகம் தொலைக்காட்சி மற்றும் சேலம் நியூரோ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை இணைந்து வழங்கும் சேலம் மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பவர்ட் பை டிஎன்சி சிட்ஸ் மற்றும் கிளாம்டி டைமண்ட்ஸ். நாள் நவம்பர் பதினாறு. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுகம் சோக விநாசகரன் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் உள்ள என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தையுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
நம்ம போன நிகழ்ச்சியில வந்து குரு அதிசார பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் பேசியிருந்தோம் சார். இந்த பெயர்ச்சியெல்லாம் வரும்போது எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், இந்த பெயர்ச்சி வந்து நான் நினைச்சதெல்லாம் எனக்கு ஏதாவது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஏழரை சனி நடக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பயம் இருக்கும், இந்த ஏழரை சனி இன்னும் நமக்கு எவ்வளவு காலம் இருக்கும் அந்த மாதிரி. இதுல குறிப்பிட்ட சில ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசி, மீன ராசி, கும்ப ராசி இவர்களுக்கெல்லாம் ஏழரை சனி நடக்குது. மகர ராசிக்கு நடந்துகிட்டு இருக்கா இல்லை முடிஞ்சிருச்சான்ற ஒரு கேள்வி இருக்கு சார். ஸோ அதை பத்தி பேசலாம்.
இப்போ இந்த இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து அதிசாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து கடகத்தில் உச்சமாக இருக்கிறார். இது வந்து மறுபடியும் ஒரு இரண்டு மாத காலகட்டத்துக்கு அப்புறமேட்டுக்கு மிதுனத்துக்கே போயிட்டு மிதுனத்தில் இருந்துட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து ஒன் இயர் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறது இதுக்கப்புறம் தான். இது வந்து சூரியன் வந்து எப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு கிரகத்துக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற இடத்துல வரும்பொழுதும் அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வக்கரமாகிறது, இந்த மாதிரி அதிசாரமாக வந்துட்டு பயிற்சி ஆகிறது, இதெல்லாம் நடக்கும். இருந்தாலும் நடக்கிற இடத்துக்குன்னு அந்த இடத்துக்குன்னு வரும்பொழுது ஒரு பார்வைன்னு ஒன்று கிடை கிடைக்கும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு மிதுனத்தில் இருக்கிற குரு கடகத்துக்கு வரும்பொழுது குரு வந்து ப பார்வை பெறாத ராசிகள் வந்து சில ராசிகளுக்கு இது குரு பெ வந்து பார்வை பெறும் அப்படிங்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு உண்டான சில நல்ல விஷயங்கள் நடந்தே தீரணும் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது இப்போது மகர ராசியிலேருந்து ஆரம்பிப்போம். மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஏழரை சனி முடிஞ்சிருச்சா முடியலையா அப்படிங்கிறது மாதிரி தான் இன்றைக்கி வந்து எல்லா நேயர்களுமே இருக்கிறீங்க. என்ன காரணம் அப்படின்னா மகர ராசியில் வந்து ஏழரை வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு எல்லையே இல்லாமல் அவமானங்களாக இருக்கட்டும், ஒரு தொழில் ரீதியான பிரச்சனைகள், குடும்ப ரீதியான பிரச்சனைகள் இப்படிலாம் இருந்துச்சு. இப்போது ஏழரை சனி முடிஞ்சிருச்சுங்குது திருக்கணிதம். வாக்கியப்படி இனிமேல் தான் திருநள்ளாறுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழரை சனிக்கு உண்டான இதெல்லாம் முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மகர ராசியை பொறுத்தவரையும். இப்போ நாம் வந்து புதுசாக என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஆக மொத்தம் ஏழரை சனி முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது முதல் கருத்து. அடுத்தது இதில் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறதுக்கு உண்டான அமைப்புன்னு பார்க்கும்போது குரு வந்து ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போது இப்போ எனக்கு வந்து ஒரு காட்டுக்குள்ளே கொண்டுட்டு போய் ஏழரை வருஷம் விட்டுட்டாங்க மகர ராசி நேயர்களை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழியே தெரியாமல் இருந்த இடத்துல இப்போ இந்த குரு பயிற்சியான இந்த குரு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடகத்துலேருந்து பார்க்கும் உங்களோட நேரத்துக்கு வழி கிடைச்சிருச்சு, இதை பிடிச்சி போனால் தான் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் இந்த ஒரு பெயர்ச்சிக்கு உண்டான அமைப்பு. அப்போது கண்டிப்பாலுமே மகர ராசி நேயர்களுக்கு வழி பிறக்கும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். அடுத்தது மீன ராசி, கும்பராசி, மேசராசி இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கும்பத்து மேலேயே வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வை இருந்த இடத்துல இப்போ மீன ராசிக்கு பதிவு. அப்போ மீன ராசிக்கு ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ ஜென்ம சனியிலேருந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடித்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் அடி வாங்கலப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரகசியங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு காசு பணம் காசு பணம்ங்கிற விஷயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரவு செலவு கணக்கு வழக்காக இருக்கட்டும், ஒருத்தங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிற முறைகளாக இருக்கட்டும், இந்த இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும். ஏன்னா ராசி அதிபதிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது, ராசி அதிபதிக்கு குரு பார்வை அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதியே குரு தான். அப்போ அதுவே வந்து குருவாக பார்க்குற உங்களோட ராசியை பார்க்கறதுனால ஒரு நல்ல விஷயந்தான் நடக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு இல்லீகலான விஷயத்தில் போகவே கூடாது. அப்போ மீனராசி நேயர்களை இல்லீகலான சில விஷயங்கள், ஒரு தவறான சிந்தனை, தவறான வந்து பார்த்திங்கன்னா பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி நபர்கள் மூலியமாக பிரச்சனைகள் இப்படிலாம் நடக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் வரும். எல்லாத்தையும் நம்ப வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அப்படி நம்பாமல் இது நல்லது இது கெட்டதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரித்து பார்த்து பழகுனீங்க அப்படின்னா போதும். பிரித்து பார்த்து அந்த விஷயத்தை முடிவு எடுத்தீங்கன்னா போதும், எந்த ஒரு சங்கடமான விஷயங்களை வர தேவையில்லை. அடுத்தது விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்தவரையும் வந்து ஐந்து கூடையவன் ஒம்போதில் வந்து பார்த்திங்கன்னா உச்சம். இது யாருக்குமே கிடைக்காது. ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது ஒன்பதாம் இடத்துல குரு உச்சமாகி நம்மளுடைய ராசியை பார்க்கறதுனால இதை வரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அவமானங்கள், சங்கடங்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரி இருந்திருக்கலாம். இல்லை வந்து காசு பணங்கிற விஷயத்துலையாச்சும் கண்டிப்பாலுமே ட்ரையாக இருந்திருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்துலையும் உடல்நிலை ஆரோக்கியத்திலையும் பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் நடக்கும். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கும். குழந்தைகளால் மேன்மைகள் ஏற்படும், பூர்வீகத்தினால மேன்மைகள் ஏற்படும். ஒரு குடும்ப வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு விருச்சிக ராசிக்கு உண்டு. அப்போ இந்த இந்த டைமில் மூணு ராசியை வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிருக்கோம். வரும் அடுத்தடுத்த காலகட்டத்தில் அடுத்தடுத்த ராசிகளுக்கு நம்ம கண்டிப்பாக பார்ப்போம்.
நிச்சயமா சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
Hello madam.
அம்மா உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
Sumathi madam,
Sumathi அம்மா, எந்த ஊர்ல இருந்து?
Mettupalayam madam.
சரி, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்கம்மா.
ஃபார்ட்டி ஃபைவ் நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தைந்து. சரி, காத்துருங்க. நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
ஆ சரி.
ம்,
ஆ
அம்மா முதல் அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். உங்களுக்கு குலதெய்வம் வந்து நாகவடிவான தெய்வங்கள், அங்காள பரமேஸ்வரி, காளி, இந்த மாதிரி தெய்வங்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாக வடிவான தெய்வங்கள் அப்படிங்கிறது முதல் விஷயம்.
சரி சார்.
இந்த ஐயனார், சாஸ்தா அப்படிங்கிற மாதிரி காவல் தெய்வத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
குலதெய்வம் எத்தையம்மா.
ஆ ரைட்டுங்க. அதில் இருக்கிற காவல் தெய்வம் என்னம்மா?
காவல் தெய்வம் இல்லை சார், அது கன்னியாயிட்டா அந்த பாட்டி சாமியா இருக்கிறாங்க.
சரிம்மா, ரைட். அடுத்தது உங்கள் கேள்வி வந்து எதை சார்ந்த கேள்வின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி, உங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமையே சில பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
வந்து இருந்து இறந்தவங்க, ஒரு மாதிரி கல்யாணம் ஆகாமையே வந்துட்டு ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசை தாண்டி இருக்கிறவங்க இருக்கணுமே.
ஆ
யார் இருக்கா?
கல்யாணம் நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் சார். சார்
யார் யாரும்மா? நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு தெரியாது.
தம்பி, நான் அக்கா தம்பி ரெண்டு பேரும் இருக்கிறோம்.
ஓ இருக்கிறீங்கம்மா. கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இல்லை, ஆகலை.
உங்கள் வயசு என்ன?
எனக்கு ஐம்பத்தி மூணு ஆகுது.
அதைத்தாம்மா நானும் கேட்குறேன். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குதுன்னு கணக்கு வருதுமா.
ஆ
அதனால் உங்களுடைய அந்த தோஷங்கள் இருக்குது. தோஷங்கள்னால் ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் கான்னு வந்து காமிக்குது.
தோசைங்கள் ஆ
அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய இருக்கிற இடமும் வந்து கொஞ்சம் சரியில்லை.
ஆ
இடத்த மாற்றி அமைக்கணும் கொஞ்சம்.
சரி சார்.
நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு கூட என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க. ஏன்னா இது வந்து ஒரு நிகழ்ச்சியில் பேச வேண்டிய விஷயம் இது கிடையாது. நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
ம்.
ரெண்டே பாயிண்டில் முடிச்சுக்கிறேன். ஒன்று, உங்களுக்கு ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ப தோஷம் மிக மிஞ்சி இருக்குது ஒன்று. இருக்கிற இடத்துலையும் பிரச்சனைகள் இருக்குதுங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். ஒரு சுமதிங்கிற ஒருத்தவங்க வந்து பிரசனம் பார்க்குறதுக்கு ஒருத்தவங்க வந்து இது பார்க்கும் பொழுது ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் ஒரு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படின்னு கணக்கு கணக்குக்கு வருது அப்படின்னா, ஆமாம் நான் அக்கா தம்பி ரெண்டு பேருமே வந்து ஐம்பத்தி மூணு வயசாவது கல்யாணம் ஆகாமல் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா இது வந்து நான் பெருமைப்படுறதுக்கு உண்டான விஷயம் கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும். அதுக்காக நீங்கள் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் என்னுடைய பர்சனல் நம்பருக்கு வந்து கூப்பிட்டு சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி என்னங்கிறது டிஸ்கஸ் பண்ணுவோம், பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்மா.
நன்றி மழை தம்பி. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு,
மகாலட்சுமி, துரைப்பாக்கம்.
எந்த ஊர்லேருந்து? சரி, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்கம்மா.
ஒன்பது.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார். ம்
அம்மா, முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது உங்களுக்கு குலதெய்வம் ரெண்டு சாமிமா. ஒன்று வந்து பெண் தெய்வம், காவல் தெய்வம் இருக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பெருமாளோ இல்லை வந்து தனிப்பட்ட ஒரு ஆண் தெய்வம் காவல் தெய்வமாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டுமா. உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கள்.
சடை
என்னம்மா?
சடையப்பன்.
ரைட்டுங்க. ரெண்டு இடத்துல தெய்வம் காமிக்குதுமா, ரெண்டு கோயில் இருக்குது உங்களுக்கு.
இன்னொன்று எனக்கு தெரியல. அம்மன் தான், ஆனால் அம்மன் சாமி தான், ஆனால் அது எனக்கு தெரியல.
அந்த அம்மன் பேர் சொல்லுங்க.
அங்காள அம்மன்.
ரைட்டுங்க. அடுத்தது மலைசாமி மாதிரி ஒன்று இருக்குதுமா. மலையில் இருக்கிற முருகன், மலையில் இருக்கிற பெருமாள் அப்படிங்கிற தெய்வத்தையும் கும்பிட்டுருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ
என் குல தெய்வம் குல தெய்வமே அம்மன் தான்.
அது ஓகேம்மா. அம்மனும் அம்மனும் காவல் தெய்வம் இருக்கிற மாதிரி இன்னொரு மலைசாமி இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. ரைட். இப்போ உங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, ஐயா என்னுடைய வாழ்க்கையில் வந்து கொஞ்ச நாள் தடைப்பட்ட விஷயங்கள், தாமதப்பட்ட விஷயங்களை பற்றி பேசணும், உத்தியோகத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் வந்திருக்குதுமா. தடைப்படுற விஷயங்கள்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு இதெல்லாம் கிடைச்சா நல்லாயிருக்கும், ஆனால் கிடைக்காமே இருக்குது. அது குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், ஒரு தொழில் ஸ்தானமாக இருக்கலாம், மன வாழ்க்கையாக இருக்கலாம், ஜாப்பாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தில் தடைப்பட்ட தாமதப்பட்ட விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிற கணக்கு வருது. உங்கள் கேள்வி என்னம்மா?
ஆமாங்க சார். என் பொண்ணுக்கு திருமணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது.
ம்
ஆனால் அவங்க இங்கேயே இருக்காங்க. ரெண்டாவது போயிட்டு இருக்க முடியல, அவங்க கூட போயிட்டு வாழ முடியல. ஒரு தடை போலயே நிற்கிது, அடுத்த அடி எடுத்து வைக்க முடியல.
சரிங்கம்மா. இப்போ உங்கள் பொண்ணுக்கு பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இங்கே நேரங்கள் எந்த மாதிரி நேரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய பொண்ணு வந்து டாக்டருக்கு படிக்க வேண்டிய அமைப்பு உண்டுமா.
அதுக்காக. ம்
சரிங்களா? அதாவது ஒரு கலையை கற்றுக்கிட்டு நாலு பேர்த்துக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு, ஒரு உயிரை காப்பாற்றுற படிப்பு, இல்லைன்னா ஒரு குருஸ்தானத்தில் இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது அமைப்பு. ஏன் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, சந்நியாச ஜாதங்களுக்கு இருக்கிற அமைப்பு தான் வந்திருக்குது. அப்போ இவங்களுக்கு மன வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளோ சீக்கிரம் ஏற்படுத்தக்கூடாது. அப்போ கல்யாணம் பண்ணதே தவறுன்னு சொல்ல வரல, கோயிலில் கல்யாணம் பண்ணணும்.
ம் சரிங்க.
நீங்கள் எங்கே கல்யாணம் பண்ணீங்க?
நான் மண்டபத்தில் தான் கல்யாணம் பண்ணேன்
ஆமாம், அதுதான் மிகப்பெரிய தவறு. இப்போ நான் வந்து சன்னியாச ஜாதகத்துக்கு போய் ஏமா மண்டபத்தில் பண்ணேன்னு இப்படி கேட்காம, இந்த பொண்ணு வந்து இந்த ஜாதகம் கோயிலில் திருமணம் பண்ணால் நல்லது அப்படிங்கும்போது இது பண்ணியாச்சு.
சார்.
இப்போ இது வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னா, ஒரு நல்ல நிலையான விஷயங்கள் இல்லைம்மா. நீங்கள்
அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு என்ன சார் பண்ணலாம்?
அது நான் எப்படின்னு சொல்லக்கூடாதும்மா. இது நல்ல ஒரு இதை நோக்கி போகலம்மா இந்த திருமண வாழ்க்கை, பார்த்துக்கோங்க. சரியா? நன்றிம்மா.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேரு எந்த ஊர்லேருந்து?
சுமதிங்கம்மா, திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
பன்னெண்டுங்கம்மா.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வும் சார் சொல்லுவார். ம்
அம்மா, முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். உங்களுக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது பெண் தெய்வம், காவல் தெய்வம் இதெல்லாம் இருக்கிற சாமி உண்டுமா. பெண் தெய்வங்கிறது காளியோட சொரூபம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குமா. உங்கள் சாமி பேர் சொல்லுங்கம்மா.
எத்திராஜ் அம்மனுங்க.
ரைட்டுங்கம்மா. அடுத்தது அதில் கோ அந்த கோயிலில் கருப்பணசாமி இந்த மாதிரி காவல் தெய்வம் ஏதாவது இருக்கா?
இல்லைங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு பேசணுங்களா?
இல்லைங்க, வேறவிங்க.
சரி சரி சரி. அடுத்து இப்போ உங்களுடைய கேள்வி வந்து எதை சார்ந்த கேள்வினா, பெண் சம்மந்தப்பட்ட கேள்வி, உடல்நிலை ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட கேள்வி, மாங்கல்யம், இந்த மூணு விஷயம் கேள்வி வந்திருக்குமா. உங்கள் கேள்வி என்னம்மா?
ஆ ரெண்டு கேள்விங்க.
ம்
பிள்ளைக்கு மேரேஜுக்காக, வீட்டுக்காருக்கு உடம்புக்கு கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்கிறாங்க.
ஆமாம்மா, உடல்நிலை ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்பீங்கன்னு சொன்னேன், மாங்கல்யம் சம்மந்தப்பட்ட விஷயம் பேசுவீங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ உங்களுடைய குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறதுல ஏதாவது குறைகள் இருக்கானா? கிடையாதும்மா. முருகன் கோயிலில் திருமணம் நடத்துறதுக்கு உண்டான அமைப்பு இல்லை அப்படின்னா உங்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சொந்த பந்தத்து மூலியமாக இந்த மன வாழ்க்கையை ஏற்படுத்தி கொண்டு வேண்டிய அமைப்புங்கிறது இந்த ஜாதகத்தில் உண்டு. ஸோ அது மாதிரி ஏற்படுத்திக்கிறது நல்லது. இது ஒரு பாயிண்ட். உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயிலுக்கு நேர்ந்துட்டு கோயிலுக்கு நான் அதை வேண்டிட்டு செய்யாமல் விட்டுட்டேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் உங்கள் வீட்டுக்காரருக்கு உடல்நிலை பாதிப்பை ஏற்படுத்தி வச்சுருக்குது அப்படிங்கிற கணக்கு வருதுமா. அதாவது தொழிலுக்காகவையோ ஏதோ விவசாய நில பூமிக்காகவையோ ஒரு பழி கொடுக்குறேன், நான் வந்து இந்த இரும்பு தானம் கொடுக்குறேன், ஏதோ ஒரு அருவா அடிச்சு வைக்கிறேன், வேலு அடிச்சு அடிச்சு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கோயிலுக்கு வந்து வேண்டியிருக்கிறீங்க. அதை செய்யாமல் இருக்கிறதுனால தான் உங்கள் வீட்டுக்காருக்கு உடல்நிலை பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அது என்னன்னு கொஞ்சம் கண்டறிஞ்சு பார்த்து அதை செஞ்சுருங்க. குழந்தைக்கு திருமண வாழ்க்கைக்கு உண்டான அமைப்பு கண்டிப்பாலுமே கூடி வருது. நீங்கள் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிங்க, எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக முடியுமா. நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு,
என் பேர் செண்பகவல்லிங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
சேலத்துலேருந்து.
சரி, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
ஆறு.
ஆறு. காத்துருங்க, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா, முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். உங்களுக்கு குலதெய்வங்கிறது பெண் தெய்வம், காவல் தெய்வம், முருகன் இதெல்லாம் சம்மந்தப்படுதுமா?
ஆமாங்க, கரெக்டு.
ஆமாம். அடுத்தது உங்களுடைய கேள்வி வந்து எதை சார்ந்த கேள்வினா குழந்தை சம்மந்தப்பட்ட கேள்வி, மங்களகரமான சம்மந்தப்பட்ட கேள்வி, உத்தியோகம் அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட கேள்வி, இது மாதிரி கேள்விக்கு உண்டான அமைப்பு இருக்குதுமா. அதை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீடு வந்து சேலத்தில் இருக்குது, இல்லை நீங்கள் சேலத்துலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே கோயில் ஒன்று இருக்கணும்,
ஆமாங்க.
சரிங்களா? அடுத்து அடுத்தது இப்போ உங்கள் கேள்வி என்னம்மா, எதுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்க சொல்லுங்கம்மா.
பாப்பா எப்படி படிப்பாங்க, குடும்பம் எப்படி நல்லா இருக்குமா, என்ன எல்லாத்தோடைய ஆரோக்கியமும் நல்லா இருக்குமான்னு கேட்கணும்.
ரைட்டுமா, உங்களுடைய குழந்தை சம்மந்த ரைட்டுமா, உங்கள் குழந்தைய பொறுத்தவரையும் டாக்டருக்கு படிக்க வைங்கம்மா, சரிங்களா?
ஆ சரிங்க.
எஸ் ஆறு எம்மு கேல பேர் கொண்ட உங்களுடைய பெண்ணுடைய பேராக இருந்தால் டாக்டர் ஆயிடுவாங்கம்மா.
சரிங்க.
உங்கள் பெண்ணு பேர் என்னம்மா?
லோகேஸ்வரிங்க.
அப்படிங்கும்போது அந்த மேட்ச் ஆகலை. அடுத்த விஷயமா நம்ம கணக்கு போடணும். அப்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட, நிபுணத்துவம் சம்மந்தப்பட்ட, இல்லைன்னா ஒரு கலையை சொல்லி கொடுக்குற டீச்சிங் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி ரிலேட்டடான விஷயங்களை பண்ணலாம். மூணாவது ஆப்ஷன் வந்து படிப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஆர்வம் இருக்கிற மாதிரி ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் பண்ண சொல்லுங்கள். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற ஒரு அனுகூலமும் இவங்களுக்கு உண்டு அப்படிங்கிற காரண காரணத்தினால கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும், எந்த ஒரு குறையும் வராது. இந்த நேரம் நல்லபடியாக இருக்குங்கம்மா. குடும்பத்தை பொறுத்த வரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு மாதம் இல்லைன்னா ஆறு மாதத்துக்குள்ளே உங்களுடைய முன்னோர்கள்லேயே இருக்கிறதுலே வயதானவங்க ஒருத்தவங்க இறந்துருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. வீட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாம்பு இந்த மாதிரி ஏதாவது உள்ளே வந்துட்டு போயிருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இந்த ரெண்டில் எது நடந்துச்சுமா?
எதுவும் நடக்கலைங்களே. ஆனால் என் தங்கச்சி வீட்டில் தான் அந்த மாதிரி ஆணுச்சு.
சரிம்மா. நீங்கள் அதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிறிஸ்டின், முஸ்லீம், சர்ச்சு, மசூதி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கா?
இல்லைங்க, இது விநாயகர் கோயில் தான் இருக்குது.
வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரியா இருக்கும்? என்னம்மா?
விநாயகர் கோயில் தான் இருக்குது.
சரிம்மா. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த குடும்பங்கிற ஸ்தானத்தில் பொறுத்தவரையும் கேது வந்து உக்காந்துருக்கனால சில பேர் பிரிஞ்சிருவாங்க, வாழ்வாங்க.
ம்.
இல்லைன்னா வீட்டுக்காரர் வந்து குடும்ப வேலை விஷயமா வெளிநாட்டில் வேலைக்கு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு வெளியூர் வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஆக மொத்தம் ரெண்டாம் இடத்துல கேது உக்காந்ததுனால வந்து ஒன்று குடும்பம்னு சொல்கிற வீட்டுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் வீட்டுக்காரர்களும் வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் விலகி இருக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு அப்படின்னு வருது. அதனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விநாயகர் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு நாள் விளக்கு போட்டுட்டு வாங்க, எந்த ஒரு குறையும் வராது, நல்லதே நடக்கும். சரியாம்மா? நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. சார், இப்போ நம்ம ராசி நட்சத்திரம்லாம் தெரிஞ்சா ஏழரை சனி இவர்களுக்கு இருக்கு அப்படிங்கறத நம்மளால கணிக்கிட முடியும். ஆனா நீங்க வெற்றிலை வைத்து பிரசன்னம் பாக்குறீங்கல்ல, அந்த கணிப்புல வந்து உங்களால தெரிஞ்சுக்க முடியுமா சார்?
இப்போ நம்ம வந்து ராசியே வந்து ஜாதகமே இல்லாமல் தான் வெற்றிலை மட்டும்தான் வாங்கிட்டு வராங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றிலை பிரசனம் கரெக்டாக அப்படிங்கிறதுக்கே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆருடம் என்ன வந்துச்சு, என்ன ஹோரையில் வந்து ப வந்திருக்காங்க, அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க, சரிங்களா, இந்த எல்லா விஷயத்தையுமே ஒவ்வொரு பாயிண்ட்டாக நான் வந்து செக் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணிவிட்டு கடைசியாக வந்து ஒரு மைய புள்ளின்னு ஒன்று கண்டுபிடிச்சி, உங்கள் வீட்டில் மிதுன ராசி, கன்னி ராசி, ஆயில நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இதில் யார் இருக்கா அப்படின்னு தான் கேட்பேன். இருக்காங்களான்னு கூட கேட்க மாட்டேன். யார் இருக்கா அப்படின்னா என் பையங்க, பையனுக்காக தான் பார்க்க வந்தோம் இல்லையா, அவருக்கு தாங்க அப்படிம்பாங்க. அப்போது ஜாதகம் நம்ம பார்க்க வந்த பிரசனம் கரெக்டு அப்படின்னு நான் உறுதி எடுத்துக்கிறதுக்கே நான் அந்த கணக்கு போட்டே ஆகணும். அப்போ வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும்போது கண்டுபிடிச்சிடலாம் அவங்க என்ன ராசி அப்படின்ட்டு.
ம்.
நட்சத்திரங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் எக்ஸாக்டாக உள்ளே போய் பார்க்கும்பொழுது பார்க்கலாம். அப்போது இது ஒரு பாயிண்ட். ஏழரை சனி இந்த மாதிரி தாக்கங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு ஆருடமாக நாலாம் இடம் வருது அப்படின்னா, அதாவது லக்னத்துலேருந்து நாலாம் இடம் வந்து சனி வருது அப்படின்னா, நாலாம் இடத்துல சனி இருக்கும்போது வீட்டில் யாராச்சும் ஒருத்தருக்கு ஏழரை சனின்னு சொல்லுவோம். இல்லை சனி ஹோரை சனியோடைய சம்மந்தப்பட்ட ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஏழரை சனி இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
கோயம்புத்தூர்லேருந்துங்க.
உங்க பேர் சார்?
சாமிநாதனுங்க.
நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
இருபத்தி நாலுங்க.
சரி, காத்திருங்க. நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
ஐயா வணக்கம் ஐயா.
சார் நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஐயா. ஐயா உங்களுடைய பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அப்பா, அப்பாவோட அப்பா, அவங்க அப்பா காலத்தில் ஒருத்தவங்களுக்கு வச்ச பேருங்க இது.
ஆமாங்க.
உங்கள் அப்பாவுடைய பேர் என்ன?
ரங்கசாமிங்க.
அவங்க அப்பா பேர்?
கெங்கு ரெட்டி.
அதுக்கு முன்னாடி ஒரு தலைமுறையில் இந்த சாமி இந்த பேரை வந்து ஒருத்தவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், உங்களுடைய பேர் வந்து உங்கள் முப்பாட்டனார் காலத்தில் வந்துட்டு வச்ச ஒருத்தரோட பேரை தான் இதில் வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? அதே போல் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி, கும்ப ராசி, விருச்சக ராசி, மேச ராசி, இந்த நாலு ராசியில் யாரோ ஒருத்தவங்க உங்கள் குடும்பம் மட்டும் ஒருத்தவங்க மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னு வருது.
சரிங்க சார்.
யார்?
மகர ராசி நான் தான் சார்.
ரைட்டுங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கம் சொல்லிட்டு இருந்தேன், நம்ம ராசியே கண்டுபிடிக்க முடியும் இந்த ஆரூடத்தில் வச்சு அப்படிங்கிறதுக்காக. ரைட்.
சரி.
இப்போ தெய்வத்தோடைய அனுகூலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விசேஷமான ஆண் தெய்வம் வந்து காவல் தெய்வமாக, ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஆண் தெய்வம் வந்து காவல் தெய்வமாக, ஒரு பெண் தெய்வம் மூலவராக இருக்கிற உண்டான அமைப்பு தான் உங்கள் குலதெய்வமாக இருக்குது.
ஆமாம்.
நீரோட வயக்காடு, காடு, மலை இந்த மாதிரி இடத்துல அந்த தெய்வம் இருக்கணுங்கிற அமைப்பு உண்டு. கேள்வி வந்து எதை சார்ந்த கேள்வி அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது பெண் மாங்கல்யம் சம்பந்தப்பட்ட கேள்வி, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட கேள்வி, நிலம், இந்த மூணு விஷயத்தில் கேள்வி வந்திருக்குங்க. உங்கள் கேள்வி என்ன?
என் பொண்ணுக்கு படிப்பு, எனக்கு தொழில் ரெண்டு மாதம்.
ரைட்டுங்க. அப்போ பெண் சம்மந்தப்பட்ட கேள்வி அப்படிங்கிறத வந்துட்டு எடுத்தது பண்ணுறதோட இப்போ பொண்ணுக்கு வயசு என்னங்கய்யா?
பதினேழு முடிஞ்சு பதினெட்டு தொடங்கிடுச்சு.
ரைட்டுங்க ரைட்டுங்க. இப்போ உங்களுடைய பொண்ணுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குருவோடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் சார்ந்த விஷயம், இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஒரு துறைகளில் போயிட்டு பிஹெச்டி இந்த மாதிரி படித்து அதில் டாக்டர் பட்டம் பெறணும் அப்படிங்கிற அமைப்புகள் இதெல்லாம் அங்கே தான் காமிக்குதுங்க. அதனால் இந்த ரெண்டு துறைகளை வந்துட்டு அவங்கள ஆர்வமாக இருக்க சொல்லுங்கள், கண்டிப்பாலுமே மிகப்பெரிய லெவலுக்கு வளர முடியும். ஒன்று, உங்களுடைய தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது சொந்த தொழிலாக இருக்கும் பட்சத்தில் சரியில்லைங்க, கொஞ்சம் ஸ்ட்ரகிளை ஏற்படுத்த வேண்டிய அமைப்பு இருக்குது. ஒரு ஒரு பன்னெண்டு நாள் இல்லைன்னா ஒரு பதினெட்டு நாளில் சரியாக போயிடும். ஸோ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு போக வேண்டிய அமைப்பு உங்கள் ஜாதகத்துக்கு இருக்கிறதுனால உங்களால் முடிஞ்சால் போகலாம். அப்படி இல்லைன்னா போகிறவங்களை கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு ஒரு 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 நேரம் வந்து ஒரு அன்னதானம் கொடுத்துட்டு பாருங்கள், உங்களுடைய தொழிற்சானம் சிறப்படையும். தொடர்ந்து ஒரு மூன்று வாரம் வந்து பிரதோஷ வழிபாடு வந்து செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்யா. நன்றிங்க.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், இன்றைய நேரம் நல்ல நேரம் நேரலையில் எங்களோடு இணைந்து கொண்டு நேர்கள் கேட்ட கேள்விகளாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த ஏழரை சனிக்கான ஒரு நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி. இப்போ என்னைய தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. இந்த நம்பருக்கே ஃபோன் பண்ணி சரி எனக்கு பார்த்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்க வேண்டாம். இந்த நம்பருங்கிறது அப்பாயின்மெண்ட்டுக்காக மட்டும்தான். சென்னையிலையும் கரூர்லேயும் நான் பார்க்குறேன். வெத்தலையை வச்சு பிரசனம் பார்க்குறதுனால இந்த வெற்றிலையை வச்சு வாங்கிட்டு வந்தால் போதும், குடும்பத்தில் இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் வந்து இதை பார்த்துக்கலாம். வரும்பொழுது ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.